வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையில் போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரில் வரவுள்ளதன் காரணமாகவும் அப்பல்லோ மருத்துவமனையில் போலீஸ் குவிப்பு எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் தற்பொழுது போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே இரண்டு முறை இருதய சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு சென்று இருதய அறுவை சிகிச்சை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மீண்டும் காட்பாடி தொகுதியிலேயே போட்டியிடுவதாக அறிவிக்க முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் உதயநிதியும் அதிமுகவின் ஒட்டுமொத்த எதிர்ப்பலைகள் தற்பொழுது திமுகவின் வட்டாரங்களில் பரவ தொடங்கியதன் காரணமாக தற்பொழுது மீண்டும் காட்பாடி தொகுதியில் துரைமுருகன் அவர்கள் போட்டியிடுவதை விட திமுகவின் ஆலோசகராக இருந்தால் திமுகவின் ஒட்டுமொத்த அதிகார பலம் அதிகரிக்கும், அதே சமயத்தில் அதிமுக வீழ்ச்சியடையும் என்பதுதான் உதயநிதியின் எண்ணம். ஆனால் துரைமுருகன் அவர்களோ தனது பதவி நான் காட்பாடி தொகுதியில் போட்டியிடாமல் இருக்க வேண்டும் என்றால் எனது மகன் ஒட்டுமொத்த திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்க வேண்டும், அதாவது எனது பதவியில் துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் போட்டியிடாமல் இருப்பேன் என்றும் சமீபத்தில் பேசியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதற்கு திமுகவின் தலைமை எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திடீரென்று உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. துரைமுருகன் அவர்களுக்கு என்ன ஆனது என்ற கேள்விகளும் மருத்துவர்கள் தற்பொழுது மிக மிக முக்கியமான தகவல்களாக பார்க்கப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் துரைமுருகனின் பங்கும் அதில் நிச்சயம் இடம்பெற வேண்டும். ஆனால் தற்பொழுது உடல்நிலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் துரைமுருகன் மீது அக்கறையும் இருக்கிறார்கள், பலரும் கோபத்திலும் இருக்கிறார்கள். ஏனென்றால் மணல் கொள்ளை வழக்கு, கனிம வள கொள்ளை வழக்கு என்று அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல் வழக்கில் துரைமுருகன் தான் மிக முக்கியமான குற்றவாளி என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை தீவிரமடைய செய்வதற்கு தற்பொழுது ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற ஒரு சோகத்தில் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரோ என்ற ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வயது மூப்பின் காரணமாகவும் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து பார்க்கும் பொழுது நிஜமாகவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவரது உடல்நிலை மீண்டும் நலம் பெற்று காட்பாடி தொகுதியில் போட்டியிடலாமா அல்லது அவர் செய்த தவறுக்கு கடைசி நேரத்தில் அவர் மன்னிப்பு கேட்டு அவர் ஊழல் சொத்துக்களை ஏழைகளுக்கோ அல்லது அரச